வணக்கம். போகி திருநாள், மகர சங்கராந்தி மற்றும் மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள் எல்லாம் நல்லபடியாக எல்லோரும் கொண்டாடி இருப்பேன்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சி தைத்திங்கள் முதல் நாள்லேருந்து நமக்கு எல்லாமே சுபிட்சமாக இருக்கணும். நோய் நொடிகள்லாம் நாட்டில் குறையணும். நோய் நொடிகள் இப்போ பார்த்தீங்கன்னா நான் நூறு பேரில் எண்பது பேர் ஏதாவது ஒன்று அஃபெக்டட் பை மெடிசின், மெ மெடிக்கலால். ஏன்னா மெடிசன்னா உடம்பு ஹெல்த்து கண்டிஷன் பூரா போகும்போது அவள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறா. ஆனால் ஆங்கில வைத்தியத்தில் எதையும் க்யூர் கம்ப்ளீட்லி க்யூர்டுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் மருந்து இருக்கிறதா தெரியல. ஏதோ பண்ணிகிட்ருக்கா, இது அதில் பார்த்து அது பார்த்து சுகரு ப்ரெஷரு ஃபேட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிகிட்ருக்கா. அது நல்லா அறிவியலில் முன்னேறுறது. மருத்துவத்துறையை ஃபுல்லாக நான் குறை சொல்லலை. ஆனால் போட்டால் என்ன பத்தில் பத்துலையும் ஆறு அஞ்சு பேருக்கு வந்து ஆப்ரேஷன் சொல்கிறா. ஒன்றும் கர்ப்பப்பை ஆப்ரேஷனுங்கிறா, அல்லது இது க இது இது இருக்குது, உப்பு இருக்குது, சால்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா அது என்ன சொல்கிறதுன்னு நிறைய சொல்லிட்டு போகலாம். அது குறையா இல்லை. ஆப்ரேஷன் இப்போ வந்து நூற்றில் வந்து ஒரு பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் வரைக்கும் ஆவரேஜாக நான் சர்ச் பண்ணதில் ஸ்டென்ட்டு வைக்கணுங்கிறா, ஹார்ட் அட்டாக்குங்கிறா, லோ ப்ரெஷருங்கிறா, ஹை ப்ரெஷருங்கிறா, நிறைய வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து மருத்துவத்துறையோட வளர்ச்சியில் கண்டுபிடிக்கிறா, அதுக்கு மருந்தெல்லாம் கொடுக்குறா. ஆனால் கம்ப்ளீட்லி க்யூர் கிடையாது. ப்ரெஷர் வந்தால் கம்ப்ளீட்டாக லைஃப் லாங் மாத்திரை சாப்பிட்ணும். சுகர் வந்தால் கம்ப்ளீட்டாக மாத்திரை சாப்பிட்ணும். அப்போ அப்பப்போ மாத்திரையை மாற்றி கொடுத்துட்டுருப்பா கம்பெனி, அதையும் சாப்பிட்ணும். கொழுப்பு வந்தால் அதுக்கும் சாப்பிட்ணும். இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அது சாப்பிட்லன்னா மறுபடியும் பழையபடி நார்மலாக காமிக்காது. உடம்புல அதுக்கு நார்மலாக எல்லாத்தையும் சரி பண்ணிக்கக்கூடிய இது இருந்தாலும் பார்ட்ஸ் இருந்தாலும் இப்படி ஆயிடுறது. அதனால நமக்கு நோய் நொடிகள் குறையணும்னு பராசக்தி தான் கலியுக தெய்வம். மகமாயியாவும் அம்பாளாவும் சாட்சாத்து மங்களாம்பிகா இங்கே கும்பகோணத்தில் அருள் பாலிச்சுட்டுருக்கா. அப்பேற்பட்ட அபு ஒரு சக்தி பீடத்தில் தலையாய பீடம். கமலாம்பா நீலோத்பல கமலாம்பா வந்து இங்கே திருவாரூரில் தவக்கோலத்தில் இருக்கா. அப்பேற்பட்ட சக்தி நாகைய நீலதாட்சி அப்படி ஒவ்வொரு ஊராக சொல்லிட்டு போகலாம். நெல்லுக்கிழமை மாரியம்மன், அதேமாதிரி இங்கே வந்து படவெட்டி மாரியம்மன் அவ்வளோ சக்தி கும்பகோணத்தில். அதுமாரி நிறைய சக்தி தான் இப்போ அந்த கலியுக தெய்வத்தில் ரொம்ப முதன்மையாக அருள்பாலிச்சுட்டு கேட்பவருக்கு கேட்க. அதனால் இந்த ஒரு சின்ன பாட்டு பாடிடுவோம். ஒரு பாட்டு, ஒரு சின்ன பாட்டு இல்லை, ஒரு பெரிய பாட்டு தான், அது பாடிடுவோம். Sri.சக்ர ராஜ சிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகயே, Sri.சக்ர ராஜ சிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகயே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி, ஆகம வேத கலாமய ரூபிணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி, நாககங்கணி நடராஜ மனோகரி, நாககங்கணி நடராஜ மனோகரி, ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி, Sri.சக்ர ராஜ ஸிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகயே. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், உலகம் முழுதும் என தகமுற காணவும், உலகம் முழுதும் என தகமுற காணவும், ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, Sri.சக்ர ராஜ ஸிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகயே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூற்று வைத்தாய், நிழலென தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீக்கச் செய்தாய், நிழலென தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீக்கச் செய்தாய், நித்திய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்திய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, Sri.சக்ர ராஜ ஸிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகே Sri.சக்ர ராஜ ஸிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகே. துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி, தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பலனை தந்தாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா புவனேஸ்வரி ஸ்ரீ.சக்ர ராஜ ஸிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகயே Sri.சக்ர ராஜ ஸிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகயே. ஆகம வேத கலாமய ரூபிணி, ஆகம வேத கலாமய ரூபிணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி ஸ்ரீ.சக்ர ராஜ ஸிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகே புவனேஸ்வரி ஸ்ரீ.சக்ர ராஜ ஸிம்மாசனேஸ்வரி Sri.லலிதாம்பிகே. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். நோய் நொடிகள்லாம் குறைந்து எல்லோரும் எல்லா வளங்களையும் பெற திடகாத்திரமாக தீர்க்க ஆயுசோட நல்ல நிறைந்த செல்வத்தோடு எல்லாரும் வாழணும்னு எல்லாரும் என் நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் அனைத்து மக்களுக்கும் என்ன என்னோடய சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்கும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் இந்த காலை வேளை. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். குற்றம் குறை இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோ, யாரையும் குறை சொல்கிறதுக்கு ஆசை இல்லை. Thank you Ramasamy from Kumbakonam. Thank you. ஏன்னா இங்கே வந்து கும்பகோணத்தில் மங்களாம்பிகா அப்பேற்பட்ட அபார சக்தி வாய்ந்த ஒரு அம்பாள். அவள் அந்த புடவை கட்டின்னு சாயரட்சியில் அந்த தீவாரத்தில் பார்த்தாலே நம்மளோட உடம்புல இருக்கிற கவலைகள், மனசில் இருக்கிற கவலைகள் எல்லாம் குறைஞ்சி போயிடும். அப்பேற்பட்ட ஆதிபராசக்தி. அதேமாரி கமலாம்பாவை போய் சன்னதியில் பார்த்தீங்கன்னா அவள் தவக்கோலத்தில் இருக்கா. கமலாம்பாலும் அதேமாரி ரொம்ப தவ முத்துசாமி தீட்சிதர் அவ்வளோ பாடியிருக்கார். இங்கே கூட கும்பகோணத்தில் அந்த பாட்டெல்லாம் பாடியிருக்கார். நவாவரண கீர்த்தனை பாடியிருக்கார். அதெல்லாம் நமக்கு வந்து பெருசாக அதை பாட தெரியலன்னா கூட நம்ம அந்த தெய்வத்தை போய் பராசக்தி மங்களாம்பிகா ஆதிகும்பேஸ்வரி அப்படின்னு கும்பேஸ்வரர் வேண்டிட்டு, ஆதிகும்பேஸ்வரர் மங்களாம்பிகாவையும் வேண்டிட்டு அங்கே அங்கங்கே இருக்குது, நிலாயதாட்சி இருக்குது, இங்கே படவெட்டி மாரியம்மன் இருக்குது. இது மாதிரி நிறைய தெய்வங்களை வணங்கினோம். நம்ம கலியுகம் மாரியம்மன் தான். உள்ளூரில் இருக்கிற மாரியம்மனை வணங்கினாலே இதுக்கு சமானம் தான். அதிபராக குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். ஆதிபரா சக்தி மாதா கி ஜெய். எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையில் வளங்கள் பல பெற இந்த காலை எழுந்து மனம் உருகி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you.